கூட போட்டு போக மாட்டீங்களாடா டேய். இது தருண்காசன் லைஃபு ப்ரோ, யார் ஹீரோ? டேய் நான் எப்படா ஹீரோ ஆக முடியும்? உங்களெல்லாம் வச்சு நான் எப்படா ஹீரோ ஆக முடியும்? கண்டிப்பாக நான் ஹீரோலாம் ஆக முடியாதுடா. வேணுமா பெட்டி கடையை போட்டு ஒரு பழச்சிக்கிட்டா தான் நல்லா. ம் ஹலோ, இன்னும் ரெண்டு பேர் பார்க்குறீங்க, அவங்க பேர் அப்படியே சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நல்லாயிருக்கும். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் ஃப்ளைட்லாம் விட்டுட்டு இருக்கிற? ஃப்ளைட் ஃப்ளைட்டு நான் விட்றேன்டா உனக்கு, இருடா. ம் ம் இன்னைக்கு ஒரு நாள். டேய் யாரா நீங்க? ஏன்டா அப்படி வானவில்ல அமுச்சுட்டு சாவுற? வந்தனா அவ்வளோதான்டா நீங்க. அது this is message help for review view. இன்னும் நீ எக்கச்சக்கமாக அமுச்சு விட்ருக்கிறியா? ஏ ஏதோ பார்க்குறீங்க. ம் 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 ஏய் என்னடா இது, கொஞ்ச நேரம் கூட இல்லை, ஐம்பது சதவீதம் நெட்டு தீர்ந்து போச்சே. எங்க வர வர நெட்டு கம்பெனிக்காரங்க நம்மளை பிடுங்குறாங்க. ம் ஆளை நாட்டம் இருக்கணும் பணக்காரங்க. ஆளுன்னு பாருங்க, உள்ள ஒருத்தன் மெசேஜ் பண்ணிக்கிறான், அவன் பணக்காரன், கோடி கோடியாக காசு வச்சிருவான், கோடி கோடியாக. ஆனால் ஒரு ரூபா கேட்டால் தரமாட்டான். ஏண்டா ஒரு ரூபா கேட்டால் தரமாட்டேன். ம் என்ன பண்ணுறீங்க? ஏண்டா மெசேஜே ஃபுல் ஆயிடுச்சுடா, மெசேஜே ஃபுல் ஆயிடுச்சு. ப்ரோ என்ன ஹீரோ ஆக போறீங்க? ம் ம் ஆ ம் ம் ஆமாம் ப்ரோ, தருண் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்களா? நல்லா தின்னீங்களா இல்லையா? நல்லா தூங்கிட்டீங்களா? ம் ம் ஹலோ ப்ரோ, எனக்கு அப்படியே ஒரு வேலை பாருங்க ப்ரோ, ஃப்ளைட் ஓட்டுற வேலை பாருங்க ப்ரோ. Flight flight flight. ம் போன இந்த ஜோயால் கிளாஸ் வேலைக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னென்ன அக்கப்போரு, என்னென்ன அக்கப்போரு. ஏய் இதில் வேற கண்ணாடிடா, கண்ணாடி மட்டும் குறைச்சலே இல்லை உனக்கு, கண்ணாடி மட்டும் குறைச்சலே இல்லை. ம் வரான் போகிறான் பார்க்குறான், என்னதான் பண்ணுறான்னு எனக்கு தெரியல.
மச்சானுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ண கல்யாணம் வைக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கிறோம். ஏன்னா அவனை அடக்க முடியலைங்க. கல்யாணம் பண்ணி வச்சாதான் அடங்கும்னு சொல்கிறான். ம் என்னங்க பண்ணுறது, என்ன பண்ணுறது? Two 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 two. மச்சான் நீ பாட்டு பாரு மச்சான். Two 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 two. ஏ ஓ ப்ரோ வரீங்களா? நூறு. டேய் என்னடா இது, என்ன இது? ஏ இருறா இருறா இருறா. நான் என்ன பண்ணுறதுடா, நான் சிங்கிளாக இருக்கிறேன், நீ கூட கமிட் ஆகிட்ட, ஜாலியாக சுற்றுற. ம் எனி டைம் எனி டைம் சுற்றிக்கிட்டே இருக்கிறான். இவனை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது? ம் பாரு போகிறான் வரான் பார்க்குறான். ஆனால் லைவ் எத்தனை பேர் காமிச்சுன்னே தெரியல. ம் மறுபடியும் ப மறுபடியும் மறுபடியும் பாருங்கள், வானவில் போட்டுட்டான். டேய் இருக்குதுடா மச்சான், உனக்கு இருக்குது. இப்போல்லாம் கமாண்டு பண்ணாதான்னு கேட்குறானா? ம் ப்ரோ ஹலோ, என் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் யாராச்சும் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள் அப்படியே. ஏன்னா ஜீரோ பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்படி தான் காமிக்குதுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவானுங்க, இந்நேரம் தூங்கிட்டு இருப்பானுங்க, நல்லா போய் தூங்கிட்டு இருப்பானுங்க கொரட்டை விட்டு. ம் ம்.